காவிரி என்று அங்கே பட்டினப்பாலையிலே உருத்திரங்கண்ணனார் சொல்வார். இந்த பாடலுடைய வரிகள், அதாவது வெள்ளி மீன் விடி வெள்ளி அதனுடைய போகுகின்ற திசை, பயண திசை அது வடக்கு திசையாகும். எனவே அந்த வெள்ளி என்கின்ற கோள், அந்த வெள்ளி என்கின்ற மீன், வெள்ளி என்கின்ற நட்சத்திரம் தன்னுடைய இயல்பான பாதையாகிய வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி சென்றாலும், அதே போல தற்பாடிய புல் தேம்பை, தற்பாடிய தளி உணவின் புல் தேம்பை என்றால், அதாவது வானம் பாடி என்கின்ற பறவை ஒன்று உண்டு, எல்லோருக்குமே தெரியும். அந்த வானம் பாடியினுடைய உணவு அது வானத்திலிருந்தே அந்த மழை துளி விழும் அல்லவா, அந்த துளியை மட்டுமே உணவாக கொள்ளக்கூடிய அந்த பறவை தான் வானம்பாடி. எனவே அந்த வானம்பாடி நமக்கு மழை நீர் விழவில்லையே, நமக்கு உணவு கிடைக்கவில்லையே, மழை துளி கிடைக்கவில்லையே என்று அது வருத்தப்பட்டாலும் அங்கே தேம்பி புலம்பினாலும், அதை போலவே அந்த புயல் மாறி மழையே இல்லாது போய்விட்டாலும் கூட, ஆனால் காவிரியில் மட்டும் மழையில் வான் பொய்த்தாலும் கூட, மழை இல்லாவிட்டாலும் கூட அந்த காவிரியிலே தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய காவிரி என்பார். மலை தலைய காவிரி என்றால் அது குடகு நாட்டிலே, குடகு மலையிலே தலை காவிரி என்னுமிடத்திலே அங்கே தோன்றி உற்பத்தியாகி கடைசியாக அது பூம்புகாரிலே வங்காள விரிகுடாவிலே கலக்கின்ற காரணத்தினால் அங்கே அவன் வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய கடற்காவிரி என்று அந்த பாடலை முடிப்பான் அந்த பட்டினப்பாலையை பாடிய புலவன் உருத்திரங்கண்ணனார். எனவே அந்த ஆறு அப்படி ஒரு வளமான ஆறுகள் ஓடுகின்ற பொழுது அந்த நாட்டு மக்களும் வளத்தோடும் நல்ல நிறைவான வாழ்க்கையை, செழிப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதற்கான அந்த பாடல் வரிகளையும் அங்கே பட்டினப்பாலையிலே அந்த உருத்திரங்கண்ணனார் மிக தெளிவாக சொல்கிறார். அந்த பாடல் வரிகள்: அகன் நகர் வியன் முற்றத்து, அகன் நகர் வியன் முற்றத்து சுடர் நுதல் மடன் நோக்கின் உணங்குணா கவரும் கோழி எறிந்த கொடுங்கால் கனங்குழை பொன்கால் சிறுவர் புரவியின்றி உருட்டும் முக்கால் சிறுதேர் முன் வழி விலக்கும் என்பார். இதனுடைய பொருள், அதாவது அங்கே சோழ வளநாட்டிலே பூம்புகாரிலே அதனுடைய ஒரு அகன்ற அகன்று பரந்து விரிந்த நகரம், விரிந்த விசாலமான தெருக்களை உடைய நகரம். அங்கேவே அங்கே ஒரு அருமையான தோற்றத்தை உடைய வடிவான அழகுடைய அங்கே சுடர் நுதல் மடல் நோக்கி என்றால் நல்ல ஒளி வீசுகின்ற நெற்றியை உடைய அங்கே பெண் மக்கள் அவர்கள் வந்து பொன் ஆபரணங்கள் மிகுதியாக அணிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய காதிலும் அந்த கனங்குழை தோடு தொங்குகிறது. அங்கே அது வந்து சோழ நாடு சோறு உடைத்து அல்லவா, எனவே அவர்கள் வந்து அந்த நெல்லை அறுவடைக்கு பின்னர் வீட்டுக்கு கொண்டு வந்து தங்களுடைய களத்திலே அந்த வீட்டு முற்றத்திலே வந்து அதை காய்வதற்காக வந்து போட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்த கோழிகள் சும்மா இருக்குமா? அந்த கோழிகள் அங்கே வந்து அதை கொத்தி தின்ன முயலும் போது அதை விரட்டுவதற்காக வந்து அவர்களுக்கு வேறு சிறு கற்கள் எதுவுமே கிடைக்கவில்லையா? உடனே அவர்களுக்கு மனதிலே தோன்றுவது உடனே தன்னுடைய தோடை, அந்த கனங்குழையை, அந்த பொன் தோட்டை, பொன் தொங்கட்டானை எடுத்து கலத்தி உடனே வீசி எறிகின்றார்களாம். எனவே அந்த வீசி எறிதலை அதை கண்டவுடனே அல்லது அதை தங்கள் மேல் பட்ட உடனே அந்த கோழிகள் ஓடி விடுகின்றனவா. அது மட்டுமல்ல, அதன் பிறகு தங்களுடைய அந்த பெண்களுடைய அவர்கள் பெற்ற அந்த சிறு குழந்தைகள் நடை பயிலுகின்றதா. சிறு வயதிலே நடை பழகின்ற பொழுது ஒரு நடை வண்டி என்று சொல்வார்கள். எங்களுடைய காலத்தில் கூட வந்து அந்த நடைவண்டி எல்லாம் இருந்திருக்கு. எங்களை கூட சற்று நினைவு உண்டு. அந்த நடைவண்டியை உருட்டி அந்த நடை பயின்ற நினைவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. அதே போலவே அங்கே அந்த பெண்களுடைய அவர்கள் பெற்ற சிறுவர்கள் வந்து அந்த நடைவண்டியை கொண்டு நடை பழகுகின்றார்களா. அதுவும் எப்படி இருக்கிறதாம், அவர்கள் கால்களிலே வந்து அந்த பொன் தண்டையை, அந்த பொன் இதை அணிந்திருக்கின்றார்களாம். அவர்கள் வந்து அதை அதாவது பொன்கால் சிறுவர் புரவியின்றி உருட்டு முக்கால் சிறுதேர் முன் வழி விளக்கும் என்கின்றார்கள். எனவே அந்த கால்களிலே பொன் தண்டைகளை அணிந்து அந்த சிறுவர்கள் முக்கால் சிறுதேர் என்கின்றார். அதாவது வந்து மூன்று சக்கரங்களை உடைய அந்த நடைவண்டியை இங்கே புலவன் பாடுகின்ற பொழுது அவருடைய பார்வையிலே அந்த மூன்று சக்கர நடைவண்டி கூட ஒரு தேர் போல் தெரிகின்றதா. எனவே முக்கால் சிறுதேர். எனவே அவர்கள் அதை உருட்டி கொண்டு அப்படியே நடை பழகுகின்ற பொழுது அங்கே செல்லுகின்ற பொழுதே வந்து அந்த பாதையிலே வந்து அந்த கனங்குலை இவர்கள் வீசி எறிந்தார்களே அந்த கோழியை விரட்டுவதற்கு, அந்த கனங்குலை அந்த தோடு வந்து அங்கே அந்த செல்லுகின்ற இடத்திலே வழியிலே கிடக்கின்றது. எனவே இவர்கள் நேராக ஓட்டி சென்றவர்கள் உடனே அதை வழியிலே குறுக்கே கிடக்கின்றது அல்லவா, எனவே உடனே திசையை மாற்றி திருப்புகின்றார்களாம். இதைத்தான் அங்கே இதை சொல்லுகின்ற பொழுதே அந்த பட்டினப்பாலையிலே சொல்லுகின்ற பொழுதே புலவன் அங்கே காவிரி நாடு பாய்கிறது. அந்த காவிரி நாடு கூட அந்த வெள்ளி மீன் வந்து தன்னுடைய திசையான வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி பயணித்தாலும் அதை போலவே மழை துளியே உணவாக கொண்ட அந்த வானம் பாடி மழை துளியே கிடைக்காமல் தேம்புகின்றதாம். அதன் பிறகு புயல் மாறி போய் அங்கே புயல் மாறி போய் அங்கே வான் பொய்த்து அங்கே மழை இல்லாமல் போனாலும் கூட அந்த காவிரியிலே வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய காவிரி என்று அங்கே நீர் எப்பொழுதுமே ஓடிக்கொண்டிருக்குமோ அந்த நீர் அப்படி வளமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது, வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் போது அங்கே உள்ள மக்களும் வளமான வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த வாழ்க்கையை தான் இங்கே அந்த பட்டினப்பாலையிலே அந்த உருத்திரம் கண்ணனார் வந்து நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றார். அந்த வகையிலே இவன் கம்பனை சொல்லுகின்ற பொழுதே இந்த கம்பன் கோசல நாட்டை வளப்படுத்துகின்ற சரயு நதியை பற்றி பாடுகிறார். சரி, அந்த சரயு நதி அயோத்தியில் பாய்கின்றது. சரி, அந்த சரயு நதி உள்ளபடியே இருந்ததா இல்லையா, அல்லது வந்து ஒரு கற்பனை நதியா? அதற்கு கூட வந்து அந்த உத்தரப்பிரதேச அரசு வந்து பல கோடிகள் செலவழித்து அது ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது வந்து கற்பனை நதியாகவும் இருக்கலாம். நம்மை பொறுத்தவரையிலே ஏதோ ஒரு காப்பியத்திலே வந்து கம்பன் சரயு நதி என்று சொல்லி அதை புகழ்ந்து பாடுகிறார். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இந்த சரயு நதியை பற்றிய குறிப்புகள் வந்து அதே மாதிரி நம்முடைய இந்தியரான நம்முடைய தமிழ்நாட்டிலே பிறந்த ஆங்கில புதினங்களை எழுதுகின்ற RK Narayanan என்கின்ற ஒருவர் உண்டு. அவருடைய நிறைய புதினங்களை நாவல்களை அவர்கள் வந்து எழுதியிருக்கிறார்கள். அதை Swami and friends, Malgudi days, அதே போல வெயிட்டிங் ஃபார் மகாத்மா என்ற நிறைய புதினங்களை நாவல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய அந்த மால்குடி டேஸ் என்கின்ற புதினத்திலும் நாவலிலும் அதே போலவே சுவாமி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்கின்ற அந்த ஆங்கில நாவலிலுமே கூட அந்த சரயு நதி வந்து அவர் அதை சொல்லுவார். அவரை பொறுத்தவரையிலே அந்த ஒரு சரயு நதி அந்த ராமாயண கதையை கேட்ட காரணத்தினால் அந்த சரயு நதியை பற்றியுமே அவர் குறிப்பிடுவார். அதே போலவே மால்குடி என்பது வந்து ஒரு கற்பனையான ஒரு நகரம் என்று அவரே சொல்லுவார். அந்த மால்குடியும் அதே போலவே சரயு நதியும் அந்த RK நாராயணனுடைய புதினங்களிலே சாதாரணமாக அவர் எழுதுவார். அந்த வகையிலே இங்கே சொல்லுகின்ற பொழுது அந்த கோசலை புனை ஆற்றணி கூறுவாம் என்று கம்பன் சொல்லுகின்ற பொழுதே அதற்கு அடுத்த பாடலிலே மிக அருமையாக சொல்வார். நீரு அணிந்த கடவுள் நிறத்த வான் ஆறு அணிந்து ஆர்கலி மேய்ந்து. நீரு அணிந்த கடவுள் நிறத்த ஆறு அணிந்த ஆர்கலி மேய்ந்து சேறு அணிந்த அகில் சேறு அணிந்த முலை திருமங்கைதன் வீறு கொண்டவன் மேனியில் வீழ்ந்ததே என்று கம்பன் முடிப்பார்.
அதாவது வானம் வெண்மேகமாக இருக்கிறது. அந்த வெண்மேகம் எப்படி காட்சி தருகிறது என்றால், உடம்பெல்லாம் அந்த ஒரு திருநீரை பூசிய சிவன் போல காட்சி அளிக்கின்றதாம். அதன் பிறகு அதே அந்த வான் மேகங்கள் அங்கே போய் வந்து கடலிலே சென்று அந்த கடலினுடைய அந்த ஆவியை எல்லாம் குடிக்கின்றதாம். அதைத்தான் அங்கே புலவன் சொல்கின்ற பொழுது ஆர்கலி மேய்ந்து என்கின்றான். ஆர்கலி என்றால் கடல், கடல் மேய்ந்து என்றால் கடலில் இருந்து எழுகின்ற ஆவியை அந்த மேகங்கள் குடிக்கின்றதாம். அது குடித்த பிறகு அந்த வெண்மேகங்கள் நீல மேகங்களாக கரு மேகங்களாக மாறுகின்றதாம். அந்த மாறுகின்ற அந்த கரு மேகங்களாக மாறுகின்ற காட்சி வெண்மேகமாக இருக்கின்ற பொழுது கம்பனுக்கு தோன்றுவது சிவன் தோன்றுகின்றான். அதே போலவே கரு மேகமாக உரு மாறிய பிறகு அது வந்து திருமால் போல் அவனுக்கு தோற்றம் அளிக்கிறதா. இதைத்தான் அவன் சொல்லுகின்றான். சேறு அணிந்த முலை திரு மங்கைதன் வீறு கொண்டவன் மேனியில் மீண்டதே என்பான். அதாவது அங்கே அந்த கரு மேகங்கள் எப்படி இருக்கிறது என்றால், திருமகளை அவளை தன் அகத்தே கொண்டவனாகிய அவளை கொண்டவனாகிய திருமாலை போல, திருமாலுடைய நிறம் கரிய நிறம், இதை போல் அந்த கரிய நிறமாக மாறிவிட்டது என்று கம்பன் சொல்லுவான். இதை சொல்லுகின்ற பொழுதே கம்பன் அந்த கடவுள் வாழ்த்திலே கூட அந்த நீராரும் கடல் கொடுத்த நிலமடந்தை கடிலொழுகும் என்று சொல்லுகின்ற பொழுதே கூட அந்த முதல் பாடலாகிய கடவுள் வாழ்த்திலே கூட அவன் அங்கே என்ன தெய்வம் என்று அவன் குறிப்பிட்டு சொல்லவில்லை. எனவே போது ராமாயணத்தை பொறுத்தவரையிலே ராமாயணம் வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து திருமாலை புகழ்ந்து பாடுகின்ற ராமனுடைய திருமாலுடைய அவதாரமான அந்த ராமனை சொல்லுகின்ற காவியம் தான் வைணவ காப்பியம்தான். இருந்தாலும் கூட வந்து அந்த கடவுள் வாழ்த்திலே வந்து அவன் குறிப்பிட்டு அதை சொல்ல மாட்டான். ஆனால் இங்கே அவன் சொல்லுகின்ற பொழுது இவனுடைய அந்த சமய பொறைக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக கொள்ள வேண்டும். அந்த வான்மேகம் வெண்மேகமாக இருந்த பொழுது சிவனாக காட்சி தருகிறது. அதை போலவே அந்த ஆர்கலி மேய்ந்து கடலுடைய ஆவியை குடித்த பிறகு அந்த வெண்மேகம் வந்து நீலமேகமாக மாறி திருமால் போல் காட்சி அளிக்கிறது என்று சொல்லுகின்றான். எனவே வந்து இவன் வந்து கம்பனுடைய பார்வையிலே சிவனும் தெரிகின்றான், அதை போலவே திருமாலும் தெரிகின்றான். அதன் பிறகு அடுத்து வருகின்ற பாடலிலும் கூட அவன் மிக தெளிவாக சொல்வான். அதாவது பம்பி மேகம் பறந்தது, பம்பி மேகம் பறந்தது வானுவால் நம்பன் மாதுளன் வெண்மையை வெம்மையை நண்ணினான்.
நம்பன் மாதுளன் வெம்மையை நண்ணினான். அதற்கு அடுத்த வரிகள் அம்பி ஆற்றுதும் என்று அகன் குன்றின் மேல் இம்பர் வாரி எழுந்தது போன்றதே என்பான். இந்த பாடலுடைய பொருள், அதாவது பம்பி மேகம் பறந்தது என்றால் மேகங்கள் நெருக்கமாக அந்த மலையை சுற்றி பறந்தது. ஏன் பறந்தது என்றால் அங்கே பானுவால் நம்பன் மாதுளன் வெம்மையை நண்ணினான். அதாவது நம்பன் என்றால் சிவன், மாதுளன் என்றால் சிவனுடைய மாமனாகிய அந்த மலை. அந்த மலை சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாக அவன் வெம்மை அடைகிறான். எனவே அவனை குளிர்விக்க வேண்டும், குளிப்பாட்ட வேண்டும் என்று கருதி கடைசியாக அந்த கடல் உடனே அந்த இமயமலைக்கு சென்று அது அப்படியே அங்கே இம்பர் வாரி எழுந்தது போன்றதே என்கின்றார். எனவே நம்முடைய மாமன் மலையாகி தன்னுடைய மாமன் வெம்மையை அடைந்தான். எனவே அவனை குளிர்படுத்த வேண்டும், அவனை தண்ணீரால் கொண்டு குளிப்பாட்ட வேண்டும் என்று கருதி இந்த கடலே சென்று இமயத்திற்கு சென்று அப்படியே இம்பர் அப்படியே சென்று அந்த கடல் அலை போல் சென்று அவனை குளிர்படுத்தியது என்று கம்பன் மிக அருமையாக சொல்வான். சரி, இங்கே நம்பன் மாதுளன் என்றால் சரி, சிவனுக்கு எப்படி அந்த இமயமலை எப்படி சிவனுக்கு மாமன் என்றால், அதாவது இமயத்திலே அங்கே மலை மகள் பிறக்கின்றால் அந்த மலை மகளை மனைவியாக கொண்டவன் சிவன். எனவே தன்னுடைய மனைவியினுடைய தந்தை தான் அங்கே இமயமலை. எனவே இப்படித்தான் அவன் சிவனுக்கு அந்த இமயமலை மாமன் ஆகின்றான். பொதுவாகவே இந்த நதிகள் ஆறுகளுடைய சென்று அப்படி கடைசியாக சென்று சேருகின்ற இடம் கடல்தான். எனவே அந்த ஆறுகளுடைய கணவன் கடல் என்று சொல்லப்படும். எனவே கடலு கூட நதி பதி என்ற ஒரு பெயரும் உண்டு. எனவே கடல் தன்னுடைய மனைவியாக நதி, அந்த நதியினுடைய தந்தை அங்கே இமயம். எனவே இமயன் நம்பனுக்கு சிவனுக்கு மாமன் ஆகின்றான். இங்கே சொல்லுகின்ற பொழுது அந்த கம்பன் ஏற்கனவே சென்ற பாடலிலே நாம் பார்த்தோம். அது வெண்மேகமாக இருக்கின்ற பொழுது கம்பனுடைய பார்வையிலே அவன் சிவனாக தெரிகின்றான். அவன் அந்த கடலை அந்த ஆவியை குடித்த பிறகு மேய்ந்த பிறகு அந்த வெண்மேகம் கருமேகமாக மாறி அது கம்பனுடைய பார்வையிலே திருமால் போன்று நீலவண்ணன் போன்று நீலமேகன் போன்று காட்சி தருகின்றதாம். இதே அதை தொடர்ந்து வருகின்ற பாடலிலே கூட கம்பன் அவன் சிவனா திருமாலா என்று வேறுபடுத்தி பார்க்கவில்லை. இருவரையுமே அவன் சமமாகவே பாவிக்கின்றான். அவனுக்கு ஒரு சமய பொறை உண்டு. வைணவமும் நமக்கு ஒன்றுதான், அதை போலவே சைவமும் ஒன்றுதான் என்கின்ற ஒரு பெரிய பார்வை, விசாலமான பார்வையை உடையவன் கம்பன். எனவேதான் இங்கே நம்பன் மாதுளன் வெம்மையை நண்ணினான் என்று சொல்லி கடைசியாக அந்த இமயத்தினுடைய இமயமலையினுடைய மருமகனாகிய அந்த கடலும் கூட நம்முடைய மாமனை குளிர்படுத்த வேண்டும் என்று கருதி அந்த இம்பர் வாரி என்றால், இம்பர் என்றால் பூ உலகம், உம்பர் என்றால் மேலுலகம் என்று பொருளாகும். எனவே இம்பர் வாரி அந்த தரையிலே இருக்கின்ற அந்த கடல் அப்படியே இமயத்திற்கு சென்று அங்கே அப்படியே அந்த நீரை பொழிந்து அவனுடைய வெம்மையை ஆற்றியதாக கம்பன் சொல்லுவான். இந்த அளவிலேயே என்னுடைய கம்பன் ஒரு பூக்காடு என்கின்ற தலைப்பினான தொடர் சொற்பொழிவினை தற்போதைக்கு நிறுத்தி மீண்டும் தொடர்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்குரைஞர் சேகர் அண்ணாதுரை. நன்றி, வணக்கம்.